ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் வளமுடன் நலமுடன் வாழ அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். 2025லாவது ரிஷபராசிக்கு நற்பண்புகள், நல்ல செயல்கள், அதுக்கப்புறம் வந்து பொருள் செல்வம் இது எல்லாமே வந்து மேம்படுமா அப்படின்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க. 2024 வந்து முடியறதுக்குன்னு ஒரு 15 நாள் தான் இருக்குது. அது எப்படியோ போனால் போயிட்டு போகுது. உங்களுக்கு 2025 தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல வந்து விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசிக்காரில் வந்து எல்லாத்தையுமே வந்து அன்பு காட்டுவாங்க, எல்லாரிடமே வந்து அரவணைத்து சொல்லுவாங்க. நிறைய வழிகளை வந்து மனசுக்குள்ளே வச்சுருந்தாலுமே வந்து வெளியே எதுவுமே வந்து காட்டிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்கிறதுல பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப வந்து அதிகமாக காணப்படுறாங்க. முற்றிலும் வந்து இந்த ஆடம்பர செலவு, அதுக்கப்புறம் இந்த கடன் வாங்குற தொல்லை இதெல்லாமே வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் வந்து உயரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ரிஷபராசிக்கு உண்டான ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா வந்து பலம் இழந்து காணப்படுறாரு. அதனால் வந்து இரவு நேர பயணங்களை வந்து நீங்கள் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் கிடையாது, கெட்ட நண்பர்களுடைய சவகாசத்தை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிங்க. ஏன்னா 2025லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்களுடைய தாக்கத்தால் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தீமையான செயல்கள் எல்லாமே வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இவன் வந்து நல்லவன், இவன் கெட்டவன் அப்படின்னு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி போதை பழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து முற்றிலும் தவிர்த்துட்டு உங்களுடைய குடும்பத்தை நோக்கி மட்டுமே நீங்கள் வந்து பயணிங்க. மற்றபடி வெளிநபர்களுடைய உற்றார் உறவினர்களுடைய ரொம்ப வந்து போக்குவரத்து எல்லாமே அந்த அளவுக்கு வச்சுக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியை மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். என்னதான் வந்து ட்ரூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும், என்னதான் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்தாலுமே கூட அந்த நண்பரிடம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ரகசியம் எதையுமே வந்து சொல்லாதீங்க. உங்களுடைய எதிர்கால திட்டம், நான் வந்து அடுத்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், என்கிட்ட வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இதை பற்றி எதுவுமே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா 2025லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்களால் நிறைய ஆபத்து, ஏமாற்றங்கள் எல்லாமே வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நண்பர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை யார் தகுதியை அறிஞ்சு நீங்கள் வந்து பழக ஆரம்பிங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சதி வேலைகள் வந்து அதிகமாக நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அவர்களுடைய குடும்பத்தார் மூலமாகவும் அதுக்கப்புறம் வந்து உற்றார் உறவினர் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா வந்து நிறையவே நடந்துக்கிட்டு இருக்குது. 2024 அந்த மாதிரி தான் நிறைய நடந்திருக்கும். அதையெல்லாம் நீங்கள் முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து தகுதி அறிந்து வந்து யார் யார் நல்லவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் வந்து பழகிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய இன்ப துன்பங்களை வந்து யாரிடமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணாத வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நல்லது. இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக வந்து அந்த வந்து துரோகம் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து எளிமையாக வந்து தெரிஞ்சுக்குவாங்க.
2025 பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்ற முகமாக தான் இருக்க போகுது. ஏன்னா நிறைய பேர் வந்து திருமண வாழ்க்கை வந்து நிறையவே அமையாமல் இருக்குது. கண்டிப்பாக 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு வந்து கண்டிப்பாக வந்து அமைய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து காதல் தோல்வி தான் வந்து நிறையவே அதிகமாக அடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி சப்போஸ் ஒருவேளை காதலே இருந்தாலுமே கூட நிறைய பிரச்சனைகள், பொண்ணு வீட்டு சைடுலேருந்து பிரச்சனை, பொண்ணால் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இந்த காதலில் வந்து இந்த ரிஷப ராசிக்காரர்கள் வந்து நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 தொடக்கத்திலிருந்து எல்லாமே வந்து நிவர்த்தி ஆயிரும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 2024ஓட எல்லா கஷ்ட துன்பம் எல்லாமே உங்களுக்கு வந்து மறந்து 2025 புதிய தொடக்கத்தை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து தொழில் தொடங்கினா வந்து நஷ்டம் ஆகிட்டே இருக்குது, நான் வந்து என்ன பண்ணுறது, நான் தொழிலே விட்டுட்டு போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து 2025 வந்து கண்டிப்பாக நீங்கள் புதிய நபராக இருந்தாலும் ஆல்ரெடி தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏறுமுகமாக தான் இருக்க போகுது. அதனால வந்து இன்னும் ஒரு 10 to ஒரு 15 நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்குண்டான அதிபதி வந்து மென்மேலும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போகிறாரு. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏறுமுகமாக தான் வந்து இந்த 2025 பலன்கள் எல்லாமே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கடனை வந்து தவிர்த்துக்குங்க. கடன் வாங்கி செலவு பண்ணுறேன், நான் கடன் வாங்கி நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து கீழே வந்து கொண்டு போயிடும். நீங்கள் வந்து மேலே வந்து உயர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து யாரிடமே கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து ஆடம்பரம் வந்து வீண் தேவை தான் அது. ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து கோபப்படக்கூடிய நபராக இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சாந்த குணமாக இருக்க பழகிக்கிங்க. அதுதான் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. சப்போஸ் வந்து அந்த கோபத்தால் வந்து வரக்கூடிய பின் விளைவுகள் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருந்துக்கிட்டு இருந்திருக்குது இத்தனை நாட்களாக. அதை வந்து 2025 நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மென்மேலும் வந்து நீங்கள் வந்து உயரலாம்.